Hi viewers, welcome to my kitchen Banu Kai Manam. இன்றைக்கி ரொம்ப ஸ்பெஷலான ஒரு இட்லி ரெசிபி, kambu idli. ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் சொன்ன மாதிரி இனிமேல் வார வாரம் ஏதாவது ஒரு மில்லட் வகையை நான் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். நானும் எடுத்துக்கிறேன் இப்போ இதை உணவில். ரொம்ப ஆரோக்கியமாக இருக்குங்க, ரொம்ப ஹெல்த்தியாக ஃபீல் பண்ணுறேன். கண்டிப்பாக கம்பு இட்லி இதே மாதிரி ஒரு கார சட்னியோடு நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். வாங்க அதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ தான் என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா Banu Kai Manam சேனலுக்கு லைக் போடுங்க, வீடியோவை நிறைய ஷேர் பண்ணி விடுங்க, மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ ரெண்டு டம்ளர் கம்பு அப்படின்னா ரெண்டு டம்ளர் குண்டு இட்லி அரிசி. இதுக்கு கருப்பு உளுந்து தோலோடு இருக்கிற உடச்ச உளுந்து கூட நீங்கள் ஒரு முக்கால் டம்ளர் உளுந்து எடுத்துக்கலாம். இதே கருப்பு உளுந்தாக இருந்தால், தோலோடு இருக்கிற உளுந்தாக இருந்தால் நீங்கள் முக்கால் டம்ளர் உளுந்து போட்டாலே போதும். வெள்ளை உளுந்து போடுறீங்க அப்படின்னா நாலு டம்ளர் இதுனா தலையை வெட்டி ஒரு டம்ளர் உளுந்து சரியாக இருக்கும். இதுக்கு ஒரே ஒரு டீஸ்பூன் வெந்தயம். இப்போ கம்பு இட்லி அரிசி கண்டிப்பாக ஆறுலேருந்து எட்டு மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. எட்டு மணி நேரம் ஊறினா நல்லது. முடியலன்னா ஒரு ஆறு மணி நேரம் ஏழு மணி நேரம் ஊறினா கூட நீங்கள் எடுத்து அரைக்க ஆரம்பிச்சிடலாம். உளுந்து ஒன் ஹவர் ஆனோன்னா நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க. அரைக்கும் போது இப்போ நான் எல்லாத்தையுமே ஒன்றா ஆட் பண்ணி அரைச்சி காமிக்கிறேன். இட்லிக்கு இந்த மாதிரி ஒன்றா மிக்ஸ் பண்ணி அரைச்சாலும் இட்லி வார்க்கலாம், தோசையும் வார்க்கலாம். நான் உங்களுக்கு இட்லி வார்த்து காமிக்கிறேன். நாங்கள் இட்லி ரொம்ப ட்ரை பண்ண மாட்டோம். வேணும்னா இட்லி ஊற்றிப்பேன். எனக்கும் எங்கள் வீட்டில் அவருக்கு மட்டும் நான் இட்லி போட்டுப்பேன், பசங்களுக்கெல்லாம் தோசை ஊற்றி கொடுப்பேன். அதுக்காக இந்த மாதிரி ஒன்றா அரைச்சா இட்லி வராதா அப்படின்னு நினைக்காதீங்க. ஒன்றா போட்டு அரைச்சாலும் இட்லியும் வரும், தோசையும் வரும். அதான் நான் வந்து ஒன்றா போட்டு அரைச்சி இதுக்கு முன்னாடி வீடியோவில் தோசை kambu dosa வார்த்து காமிச்சிருப்பேன். இப்போ ஒன்றா போட்டு அரைச்சி kambu idli செஞ்சு காமிக்கிறேன். அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இப்போ எனக்கு தோசையை விட இட்லி ரொம்ப பிடிச்சிருக்கு, அவ்வளோ நல்லாயிருக்கு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த இட்லிக்கு மட்டும் நீங்கள் கொஞ்சம் கரகரப்பாக அரைச்சிக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் உங்களுக்கு கைகளால் காமிக்கிறேன் எடுத்து. கொஞ்சம் கரகரப்பாக இருக்குது பார்த்தீங்களா? இது கொஞ்சம் கரகரப்பாக இருக்குது. இவ்வளோ கரகரப்பாக வேண்டாம், இன்னும் கொஞ்சம் தண்ணி தெளித்து இன்னும் ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் நான் இதை அரைச்சிக்கிறேன். அவ்வளோதான், மாவு நம்ம எடுத்துடலாம். மாவு மட்டும் கொஞ்சம் கெட்டி மாவே எடுத்துக்கோங்க, ரொம்ப தண்ணியாக அரைச்சிடாதீங்க. தண்ணியை தெளித்து தெளித்து அரைங்க, ஓரத்தில் இருக்கிறதெல்லாம் எடுத்து விடுங்க. ரொம்ப லூஸாக எடுக்காமல் கொஞ்சம் திக்கான மாவாக எடுத்திங்கன்னா அது பொங்கி வந்தோன்னே கொஞ்சம் லூஸ் ஆகிடும். இப்போ இதுக்கு தேவையான உப்பு, கல் உப்பும் நான் வந்து அரைக்கும் போதே ஆட் பண்ணிட்டேன். இப்போ மறுபடியும் கொஞ்சம் ரெண்டு தடவை கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து ஒரு அஞ்சே நிமிஷம் இப்போ நான் எடுத்துருவேன். இப்போ பாருங்கள், இந்த கரகரப்பு சரியாக இருக்குது. ஒரு அஞ்சு நிமிஷம் கரகரப்பு பார்த்துக்கோங்க. இதே மாதிரி நீங்களும் எடுங்க. இப்போ இது அஞ்சு நிமிஷம் ஆனோன்னு நான் எடுத்துருவேன். அவ்வளோதான், சரியாக இருக்குது எனக்கு. அஞ்சே நிமிஷம் மாவை நான் வந்து எடுத்துருவேன். இப்போ வெளியில் வச்சு நாலுலேருந்து அஞ்சு மணி நேரம் வச்சிங்கன்னா புளிச்சிரும். அவ்வளோ போதுங்க. மற்ற நம்ம இட்லி அரிசி வெள்ளை அரிசியில் அரைப்போம் பார்த்தீங்களா, எட்டு மணி நேரம் ஓவர் நைட்லாம் வைப்போம். இந்த கம்பு மில்லட் வகையை நீங்கள் அவ்வளோ நேரம் புளிக்க வைக்க வேண்டாம், இது சீக்கிரமாக புளிச்சிரும். அதனால் ஃபோர் டு ஃபைவ் ஹவர்ஸ் இது வெளியில் இருந்தால் போதும். இப்போ நாலு மணி நேரம் பாருங்கள். புளிக்கலைன்னா இன்னும் ஒரு மணி நேரம் வைங்க, புளிச்சிரும், பொங்கி வந்துடும். அதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜில் எடுத்து போட்டுக்கோங்க. இந்த மாதிரி இட்லி வேணும்னா இட்லி ஊற்றிக்குங்க. தோசை வேணும்னா இதே மாவையே நீங்கள் என்ன தனியாக ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கிட்டு கொஞ்சம் தண்ணி விட்டு லூஸ் பண்ணிக்கிட்டு நீங்கள் தோசையும் வார்த்துக்கலாம். இது ரெண்டு நாளில் புளிச்சிருச்சு, ரெண்டு நாளாக இருக்குது இந்த மாவு உங்ககிட்ட அப்படின்னா அதில் வெங்காயம், சின்ன வெங்காயம், தேங்காய், கேரட்டு எல்லாம் போட்டு தாளித்து கொட்டி குழிப்பணியார கல்லில் ஊற்றி பணியாரமாகவும் கார பணியாரம் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். நம்ம இஷ்டம் தாங்க, எப்படிலாம் நமக்கு தோணுதோ அப்படிலாம் செஞ்சு சாப்பிட்லாம். இன்றைக்கி நான் வந்து பசங்களுக்கெல்லாம் தோசை போட்டு கொடுத்தேன். எனக்கும் எங்கள் ஹஸ்பண்டுக்கும் நான் இட்லி ஊற்றி வச்சுக்கிட்டேன். இப்போ முதல்ல உங்களுக்கு ஒரு நாலு இட்லி மட்டும் ஊற்றி நான் வீடியோ எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் திருப்பி ஒரு இட்லி எட்டு இட்லி கிட்ட நான் ஊற்றி வச்சுக்கிட்டேன் எங்களுக்கு. இதுக்கு ஒரு கார சட்னி ரொம்ப பிரமாதமாக இருக்கும். காரம் இருக்கிற வரமிளகா ஒரு மூணு, குட்டி நாட்டு பூண்டு ஒரு மூணு பல் போட்டிருக்கேன். நல்லா காரமாக இருக்கிற வரமிளகா மூணுலேருந்து நாலு கூட வச்சுக்கோங்க. நல்லா காரமாக இருந்தால், ஸ்பைஸியாக இருந்தால் நல்லாயிருக்கும். ஒரு பெரிய வெங்காயம் சுமாராக கட் பண்ணி சேர்க்குறேன். நல்ல புளிப்பு சுவை இருக்கிற தக்காளி, இது சின்ன சைஸ் தக்காளி தான் பாருங்கள். ஒரு மூணு தக்காளி கிட்ட சேர்த்துக்கிறேன். எப்போவுமே ஒரு வெங்காயம் அப்படின்னா மூணு தக்காளி கார சட்னிக்கு வச்சிங்கன்னா சரியாக இருக்கும். இதே அதிகமாக அரைக்க போகிறீங்க அப்படின்னா ரெண்டு தக்கா ரெண்டு வெங்காயம் ஆறு தக்காளி, இல்லைன்னா அஞ்சு தக்காளி வச்சிங்கன்னா கூட போதும், சரியாக இருக்கும். இந்த மாதிரி அரைச்சி பாருங்களேன், ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த சட்னி. இதுக்கு உப்பு சேர்த்துட்டேன். கொஞ்சம் கரகரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப போட்டு மழை மழைன்னு அடிச்சிடாதீங்க. கொஞ்சம் கரகரப்பாக அரைச்சி எடுத்திங்கன்னா சூப்பராக இருக்கும். இதுக்கு தாளிப்பு கடுகு, கருவேப்பிலை. இதை நான் நல்லெண்ணெய் ஊற்றி தாளிப்பேன். உங்ககிட்ட நல்லெண்ணெய் இல்லை, சன்ஃப்ளவர் ஆயில் இருக்குது, கடலெண்ணெய் இருக்குன்னா நீங்கள் எதில் வேணாலும் தாளிக்கலாம். ஆனால் நல்லெண்ணெய் பயன்படுத்தி தாளித்து கொட்டினீங்கன்னா சூப்பராக இருக்கும் இட்லிக்கு. ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். இதில் அரை டீஸ்பூன் கடுகு ஆட் பண்ணிக்கோங்க. தாளிப்பு வெறும் கடுகு மட்டும்தான் பண்ணுறேன். கருவேப்பிலை ஒரு ஆறுக்கு. அந்த கருவேப்பிலை கடுகு வெடித்த பிறகு இந்த கருவேப்பிலையை சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா வெடிக்கட்டும். இப்போ நான் அந்த கருவேப்பிலை எண்ணெயில் சேர்க்குறேன். இது நல்லா படப்படன்னு பொரிஞ்ச பிறகு நம்ம கரகரன்னு அரைச்சி வச்சுருக்கிற அந்த தக்காளி கலவை, வெங்காயம் தக்காளி மிளகாய் கலவையும் அதில் சேர்த்துக்கோங்க. இதுக்கு ரொம்ப தண்ணிலாம் நீங்கள் வாஷ் பண்ணி விடக்கூடாது. விரலால் ஒட்டை வழித்து விட்டுட்டு சொட்டு தண்ணி விட்டு வாஷ் பண்ணி சேர்த்திங்க அப்படின்னா கெட்டிமாக இருக்கணும் தொக்கு மாதிரி. அப்போ தான் இந்த சட்னி நல்லாயிருக்கும். ஒரு மீடியமான அனலில் பத்து நிமிஷம் மூடி குக் பண்ணுங்கள். திருப்பி ஒரு அஞ்சு நிமிஷம் சிம்மில் போட்டு மூடி வச்சு குக் பண்ணிங்க அப்படின்னா ஓரத்தில் எண்ணெய் பிரிஞ்சு வரும். அதான் பதம். இப்போ அது பத்து நிமிஷம் ஆயிருக்கு. திருப்பி ஒரு சிம் குக் பண்ண போகிறேன். மூடி போட்டு மூடி ஒரு அஞ்சு நிமிஷம் நான் குக் பண்ணி பா காமிக்கிறேன். ஒரு பத்து நிமிஷமாக கொதிச்சிட்ருக்கு. இப்போ இதை நான் மூடி வைக்கிறேன். ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகட்டும், காமிக்கிறேன். அதுக்குள்ளே இட்லி ரெடியாக இருக்குது. நமக்கு kambu idli வந்துருச்சு பாருங்கள். நம்ம சாதா இட்லி வேக வைக்கிற டைம் தாங்க. ஒரு எட்டு நிமிஷம் நீங்கள் தண்ணி கொதிச்சு வச்சிங்க அப்படின்னா எட்டே நிமிஷத்தில் அந்த இட்லி சூப்பராக வெந்து வந்துடும். எப்படி உப்பி வந்திருக்கு பார்த்தீங்களா? சூப்பராக இருக்கும், பஞ்சு மாதிரி சாஃப்டாக. இப்போ அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. கிட்ட கிட்ட கொதிக்குது பார்த்தீங்களா? இதான் பதம். அப்படியே ஓரத்தில் எண்ணெய் வந்து பிரிய ஆரம்பிக்கும். இந்த சட்னி கம்பு இட்லிக்கு சூப்பராக இருக்குங்க. ராகி இட்லி, கம்பு இட்லி, கருப்பு கவுனி இட்லி கூட நான் செஞ்சு காமிச்சிருக்கேன் கருப்பு கவுனி அரிசியில். அந்த இட்லிக்கு கூட இந்த கார சட்னி அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ஹெல்த்தியாக இருக்கணும் அப்படின்னா மில்லட்லாம் நம்ம உணவில் சேர்க்கணும். இந்த கம்பு இட்லிக்கு இந்த கார சட்னி அவ்வளோ பிரமாதமாக இருக்கும். இப்போ மாதவிடாய் ஆகிற பெண்கள்லாம் இருந்தாங்க, வீட்டில் குழந்தைங்க பெண் குழந்தைங்க இருந்தாங்கன்னா கம்புல அவ்வளோ இரும்பு சத்து இருக்குது. அவங்களுக்கு ரத்தம் நல்லா ஊறும். அவங்களுக்கு ரத்த இழப்பை சரி பண்ணணும் அப்படின்னா மில்லட்டெல்லாம் நம்ம குழந்தைங்களுக்கு நம்ம செஞ்சு கொடுக்கணும். வார வாரம் நம்ம வெள்ளை இட்லி சாப்பிட்டாலும் சரி, அதுக்கு இடையில இந்த மாதிரி மில்லட் இட்லியும் நீங்கள் கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. இனிமேல் இந்த மாதிரி ஹெல்த்தியான ரெசிபிஸாக நான் தொடர்ந்து ஷேர் பண்ண போகிறேன். கருப்பு கவுனிலேருந்து ஸ்டார்ட் பண்ணால் அடுத்தது கம்பு போட்டிருக்கேன். இதுக்கு முன்னாடி ராகி இட்லி கூட நான் போட்டிருக்கேன். ராகி தோசை, ராகி இட்லி வீடியோலாம் போட்டிருக்கேன். நம்ம ஹோம் பேஜில் இருக்குது, பார்க்காதவங்க பாருங்கள். இப்போ நான் கம்பு இட்லி கார சட்னி கூட சர்வ் பண்ணுறேன். மெனோபாஸான வயதான பெண்மணிகளுக்கு கூட உடம்பு வந்து நல்லா ஆரோக்கியமாக ஹெல்த்தியாக இருக்கணும் அப்படின்னா உறுதியாக இந்த மாதிரி மில்லட்லாம் நம்மளும் சாப்பிட்ணும். இது தானியமாகவே வாங்கி நீங்கள் இந்த மாதிரி அரைச்சி புளிக்க வச்சு சாப்பிடும்போது தான் நல்லா பொங்கி புளிக்க வச்சு இட்லி ஊற்றுறோம் பார்த்தீங்களா, அப்படி சாப்பிட்டா தான் நமக்கு இதோட சத்துக்கள் முழுமையாக கிடைக்கும். அதனால் மாவாக வாங்குறத விட இந்த மாதிரி தானியமாக வாங்கி நீங்கள் ஊற வச்சு அரைச்சி இட்லியும் வார்க்கலாம், தோசையும் செய்யலாம். இப்போ சுட சுட கம்பு இட்லி ஆவி பறக்க, அதுக்கு சொ தொட்டுக்கிறதுக்கு எம்மியாக ஒரு கார சட்னி. ரொம்ப சிம்பிளான சட்னிங்க, ரொம்ப குயிக்காக பண்ணிடலாம். இட்லி எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்களேன், கையில் தொடும்போதே அவ்வளோ ஆசையாக இருக்குது. கரக்கரப்பாக அரைங்கன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அப்போ தான் அந்த மாதிரி இருக்கும் உடைக்கும் போது. நீங்கள் மழை மழைன்னு அரைச்சிங்கன்னா அது நொழுக்கு நொழுக்குன்னு இருக்கும், எனக்கு பிடிக்காது. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. இது சுட சுட சாப்பிட்டா வாசனையாக இருக்கும். இப்போ நான் சாப்பிட்றேன், நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.